முஸ்லீமான மனிதர் அல்லது முஸ்லீம் அல்லாதவர், அது மதம் பிரச்சனை இல்லை, தன்னுடைய சொத்துக்களை, தன் பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மனிதர்களுடைய நலனுக்காக கொடுப்பதற்கு பெயர் தான் வக்ஃப் அப்படின்றது. இந்த ட்ரஸ்ட்டுக்கும் இதுக்கும் உள்ள அடிப்படையில் வித்தியாசம் என்னன்னா, ட்ரஸ்ட் என்பது அந்த ட்ரஸ்ட் பேர்ல கொடுப்பாங்க. வக்ஃபு என்பது கடவுளின் பேரால, அல்லாவின் பேரால கொடுக்கிறது. நமக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா சேஞ்ச் ஆஃப் ஓனர்ஷிப், இந்த ஓனர்ஷிப்பையே மாத்துறது. இனிமேல் அந்த சொத்துக்கு நான் ஓனர் இல்லை, யார் ஒரு அது வந்து ஒவ்வொரு தனிநபரும் ஓனர் இல்லை, யார் எந்த தனிநபரும் ஓனர் இல்லை, அல்லாஹ் தான், கடவுள் தான் அதுக்கு ஓனர்.
அது வந்து பொது உடைமையாயிடும். அது வந்து பொது உடைமை.
எப்போ வந்து கடவுள் ஓனர் ஆயிட்டாரோ அவர் சொல்ற அடிப்படையில தான் அதை பங்கு வச்சு கொடுக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஏழை எளிய மக்களுக்கு மதம் கடந்த அடிப்படையில் எல்லா மக்களுக்கும் நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மொத்தத்துல மக்களுடைய நலனுக்காக மக்களில் ஒருவர் கொடுப்பதற்கு பேர் தான் வக்ஃபுன்றது.
சார், இந்த வக்ஃபு வாரியம் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் சேவையாற்றுமா, இல்ல சாதாரண வேற மதத்தவர்களுக்கும் இந்த வக்ஃபு வாரியம் வந்து பயன்படுமா?
இல்ல, வக்ஃபு அப்படின்ற அந்த சொத்து இருக்குல்ல, சொன்னல, சேஞ்ச் ஆஃப் ஓனர்ஷிப் எப்போ நடந்துருச்சோ அப்போ கடவுள் என்பவர் என்ன ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குமானவரா? எல்லா மதத்துக்குமானவர் தான். எனவே அந்த வக்ஃபு அப்படின்றது நான் வாக்கிஃப் நான் கொடுக்குறேன்னு சொன்னா நான் என்ன நோக்கத்தை சொல்லி கொடுக்குறேனோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அது செயல்படும். அது செயல்படுதான்னு கண்காணிக்கிறது தான் வாரியத்தினுடைய வேலை. Chennai யில் அதே 13 எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்லையும் 13ஆம் தேதி தான் மாலை 5 மணிக்கு. இடம் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம்.
வஞ்சிப்பதற்கும் அவர்களுடைய மத நிறுவனங்களின் மீது படையெடுக்கவும் எப்படிப்பட்ட வெட்கமற்ற செயலையும் பாசிஸ்டுகள் செய்ய துணிவார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அதேபோல் முத்தவல்லி எனப்படும் வக்ஃபின் நிர்வாகி ஒருவர் ஏதேனும் ஒரு இஸ்லாமிய அமைப்பில் உறுப்பினராக இருந்து அந்த அமைப்பின் மீது சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தடுக்கும் சட்டம் என்ற அந்த உபா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அந்த முத்தவல்லி தனது பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவார் என்று இந்த சட்டம் கூறுகிறது. இந்திய அரசு தனது நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உபா சட்டத்தை பிரயோகம் செய்து வருகிறது என்பது ஐநா சபையின் மனித உரிமை ஆணையாளர்கள் இந்திய ஒன்றிய அரசை எச்சரித்துள்ள நிலையிலே சர்வதேச மனித உரிமையாளர்கள் அந்த உடன்படிக்கைக்கு அப்பட்டமாக மீறுகின்ற அந்த சட்டத்தை முஸ்லிம்களின் மத நிறுவனத்தின் மீது அவர்களுடைய நிர்வாகிகளின் மீது ஒப்பிட்டு ஒரு சட்டத்தை இயற்றுவதே ஒன்றிய அரசினுடைய குரூர எண்ணத்தையும் தீய நோக்கத்தையும் இது சுட்டிக்காட்டுகிறது. அதேபோல் முஸ்லிம் அல்லாத இதர சமூகத்தினர் கொடுக்கும் வக்குப்புகள் செல்லத்தக்கதல்ல என்று கூறக்கூடிய இந்த சட்டம் முஸ்லிம் அல்லாத இதர சமூகத்தினரை வக்குப்பு வாரிய உறுப்பினராகவும் மத்திய வக்குப்பு கவுன்சில் உறுப்பினராகவும் CEO என்னும் தலைமை செயல் அதிகாரியாகவும் நியமிக்க வழி சொல்கிறது. இது ஒன்றிய அரசின் தீய நோக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனவே சட்டத்தின் துணையோடு முஸ்லிம்கள் மீது நாசகார படையெடுப்பை நடத்திடவே இச்சட்டத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ளது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. எத்தனை அறிவுபூர்வமான ஜனநாயகபூர்வமான எதிர்காலத்தையும் கேட்பதற்கு மனமில்லாத ஆணவத்தோடும் பாசிச போக்குடனும் செயல்படும் ஒன்றிய அரசிற்கு நமது உரிமை குரலை எட்டச் செய்ய வேண்டும். இதனுடைய அடிப்படையில் தான் வருகின்ற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களின் தலைநகரங்களிலும் வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையில் சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த செய்திகளை எல்லாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு பத்திரிகையாளர்களான தாங்கள், மக்கள் நலனை நாடக்கூடிய தாங்கள் எல்லோரும் இதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக உங்களிடத்தில் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.
ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்றீங்களா?
ஆமாம், கண்டன பொதுக்கூட்டம்.
ஆர்ப்பாட்டம் இல்லை, கண்டன பொதுக்கூட்டம். டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸில் மட்டும், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் தலைநகரில் பண்ணுறோம். மாலை 5 மணிக்கு பண்ணுறோம். Tamil Nadu முழுக்க அதை செய்தியாக்கி எப்போதுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சார்பாக நிற்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த முறையும் இந்த சட்டத்தின் பெயரால் ஒடுக்குமுறைக்கு ஆளாக இருக்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தின் பக்கத்தில் நின்று இதை செய்தியாக்கி எல்லா மக்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் செய்தியாக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த வக்ஃபு அப்படிங்கிற வார்த்தை அரபு வார்த்தைன்னு சொல்றாங்க. வக்ஃபுங்கிற அந்த சொத்தெல்லாம் அல்லாஹ்வுடைய சொத்து அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
வக்ஃபு அப்படிங்கிற வார்த்தை அரபி வார்த்தை. வக்ஃபு அப்படின்றது என்னன்னா, ஒருவர் தனக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை, இல்லை பரவாயில்ல, அப்படி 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 வருவோம். ஆ.